இன்னொன்று.
பாடுப்பா.
அவங்க ஊர்ல இருந்துலாம் வரலையா? எங்க போயிட்டு வராங்க?
முதல் பாதி புள்ளிகள் நிலவரம் Mullikarumbur 13 வெற்றி புள்ளிகளையும் SOMARASAMPETTAI 3 வெற்றி புள்ளிகளும் 10 புள்ளிகள் முன்னிலையில் Mullikarumbur.
13 3.
தலை கிடக்கணுங்க.
இல்லை இல்லை, அது ஒழுங்காக தான் போயிட்டு இருக்கு. 2 பாயிண்ட் போயிடும்.
அபியண்ணா அவனை புடிங்க, கோல புடிங்க.
ஃபோனில் பாரு.
எந்த கரெக்டாக இருக்குது?
நிறைய கட்டியா இருக்குது.
பேர் இருக்கு.
Bonus all out. 7 பேர் உள்ளயா? உள்ள வா. பாருங்க.
18-4. Mullikarumbur 18, SOMARASAMPETTAI 4.
டோட்டலாக போய்
இதனைத் தொடர்ந்து
0 ஆயிடுச்சு. ரெக்கார்ட் பண்ணுறேன்.
நான் அலைமாம்பட்டி திருவிழாக்கே வரல. நீ வந்தியாண்ணா?
சும்மா உட்காந்துருக்கீங்களே, ஒரு தட்டு சோறு வாங்கிட்டு தின்னுக்கிட்டாச்சும் உட்காந்துருக்கலாமா?
அன்னைக்கு தான் என் பிறந்த நாள்.
அலைமா
முள்ளிக்கரும்பூர் 18,
யாரு கொடுக்க மாட்டேன்னு சொன்னது? அங்க
எங்கே போன?
SOMARASAMPETTAI 4 புள்ளிகள்.
யார் யார்?
போனா சொல்றேன்.
நானும் பவி.
அங்கிட்டு போயிட்டு வேண்டாம் கூப்பிடு, போய் சோறு கொடுக்கான்னு சொல்றேன்.
உங்கள் ஊர் பவியா? போனஸ் பேச
போய் சிலம்பு இருக்கா நான் கேட்டேன்.
இன்னொரு ஆள் தனபால்.
Last 5 minutes.
ஓடியா, நான் கேட்டேன்னு வாங்கிட்டு
மணி 12 ஆக போகுது. இதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்க மாட்டோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுக்குறவங்களா சீக்கிரம் வந்து கொடுத்தோம்னா இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. நேம் கொடுத்தவங்களுக்கா இருந்தாலும் அடிச்சிருவோம். வந்து ஃபீஸ் கொடுத்தா மட்டும்தான் நேம் இருக்கும்.
வர்றா இது.
விசித்திரத்தை சொன்னோம்னா அவன் அங்கிட்டு வாங்கிடுவான். அவன் எங்க இருக்கியான்னு மட்டும் பாரு.
ஏய் தம்பி ஓரமா போடா.
நெட்டு போடாத மேட்ச் கூட நல்லா தாங்க இருக்கும், கிளியராக இருக்கும்.
போ, போய் வாங்கிட்டு ஓடு.
மத்தியானம் சாப்பாடு இங்கே தான் நினைக்கிறேன்.
Right side.
போடு லெஃப்டில் ஒன்று
வீட்டுல இருந்த வாட்டர் can எப்படி தூக்கிட்டு வந்துச்சு?
Right side. பாடு பாடு பாடுங்க.
சிலம்பு இருக்காண்டி பொங்கடியே. போ குட்டையில போ, சிலம்பு நான் சோறு போட்டு வாங்கிட்டு வா, போ.
முள்ளிக்கரும்பூர் 19, SOMARASAMPETTAI 7.
சேர் ஆட்டாதடா, அவன் உட்கார்றா பேசாம போடா.
சோறு வேணுமா? சிலம்பு இருக்கா நல்லா தட்டிட்டு போங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு.
19 7.
Only out out. Last 3 minutes.
இது எல்லாமே
கடைசி 3 நிமிடம்.
Bonus. Right out.
Jaya.
அடுத்த கட்ட ஆட்டமாக குடாப்பூர் ராஜா அல்லித்துறை அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் சூர்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் குறிஞ்சிநகர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெயிட் போட்டு ரெடியா இருக்குப்பா.
ஏய் கீழே போயிடுச்சு பெருசு இருக்கா?
என்ன மன்னிக்க சொன்னேன் ஜெயா. ஜெயாவு ஜெயா சோறு வாங்கிடா. ஆமா ஆமா, அது சொல்லிருச்சு.
உன் செல்ல நெட் இருக்கா? எத்தனை ஜிபி? 2 ஜிபியா? எப்படி நைட்டே பண்ணிட்டீங்க?
சாக்லேட் இல்ல, இப்போ எதுவும் இல்லை.
சூப்பர்.
சோறு வாங்கி கொடுத்துடல.
அண்ணே
வெயில் ஆனால் இப்படி அடிக்குது. நீ
இந்த மேட்ச் கூட கிளியரா இருக்குண்ணே.
Mullikarumbur 22 வெற்றி புள்ளிகளும், சோமரசம்பேட்டை ஹாலி கிராஸ் 9 வெற்றி புள்ளிகளை பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
நான் என்ன
இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து Kudappu Raja Allithurai Surya sports club Kurinji Nagar.
எத்தனை team
இக்கட்ட ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னும் எத்தனை டீம் டீம் கொடுத்துருக்காங்களா பேரு?
போனா தன்னடி வாங்கிட்டு வர முடியும். இங்க இருந்து சிலம்பை தூக்கிட்டு வருவியாடா? சிலம்ப தூக்கிட்டு வர மாட்டியா அவன்?
Last minute. கடைசி நிமிடம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வா Next team, next match Kodapur Raja Allithurai Surya sports club Kurinji Nagar. ரெடியாகப்பா.
Allithurai Kurinji Nagar.
ஏன் சில்லுன்னு சில்லுன்னு இருக்கும் ஜெயா. எங்க பாரு, உட்காரு உட்கார்றா, அடிப்பாங்கடா. உட்கார்றா, கரண்ட் ஷாக் அடிக்குது. உட்கார்றா, கம்முனு உட்கார். உட்கார்றா, அங்கிட்டு பாருடா கபடி விளையாடுறத.
Match over, match over.
இக்கட்ட